திமுக சேர்றீங்களா?
ஐயா சேர்றாங்க.
ஏன் சேர விருப்பப்படுறீங்க?
ஐயா நம்ம ஊருக்கு நல்லது செய்யறாருங்க.
ஐயா எல்லா சலுகையும் பண்றாரு சார்.
யாருங்க?
கோயிலுக்கு நம்ம ஐயா செந்தில் பாலாஜி ஐயா மஞ்சள் ஐயா நல்லது செய்யறாரு.
சரிங்க சரிங்க
எல்லா மக்களும் அவர் விரும்புறாங்க.
சரிங்க
கோயிலுக்கு காம்பவுண்ட் கட்டிக்கிறாங்க. பத்து பதினாலு லட்சம் ரூபாய்க்கு மேல கட்டி கொடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
நம்ம என்ன கோரிக்கை செஞ்சாலும் உடனே செஞ்சு தர்றாங்க.
செஞ்சு கொடுப்பாரு.
செஞ்சு கொடுக்க கண்டிப்பா
சரி சரி சரி. நீங்க அவரை பாத்திருக்கீங்களா?
ஐயா நிறைய தாடி மாசத்துக்கு நாலு தாடி பார்ப்பேங்க ஐயா, பார்ப்பேங்க.
பாப்பீங்க. சரி சரி சரி.
எங்க ஊர் சார் அது.
ஆ
அவர் எங்க ஊருக்கு அதுக்கும் ஒரு கிலோமீட்டர் தாங்க.
ஆ ஆ பாத்துருவீங்க.
நாங்க அடிக்கடி பாத்துக்கிறோம். ஐயா பேசுவோம், எந்த மீட்டிங்லையும் பாத்துக்கிறோம், எப்ப வேணா பாக்குறோம், கண்டிப்பா பாக்குறோங்க.
எப்ப போனாலும் பாத்துரலாம். அவன் சார். சரி சரி சரி.
அது
உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதுங்களா?
வருது சார், வாங்க வந்துரு சார்.
வாங்குவீங்க. மாசம் மாசம் அக்கௌண்ட்ல வந்துருமா? சரி சரி, இந்தாங்க. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் இதை கொடுங்க.
இது உள்ள உள்ள எழுதி போட்டுருக்கு, படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
Okay sir.
இந்த நாலு வருஷத்துல வந்து தளபதி வந்து என்னென்ன பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு நலத்திட்ட உதவியெல்லாம் போட்டிருக்காங்க.
வர்றாரு வர்றாரு.
சரியா?
ஓகே.
ஐயா, நீங்க இந்த
இது எல்லா இது எல்லா ஜனங்களுக்கும் நாங்க எடுத்துக்கிட்டு காட்டுவாங்க.
நீங்களே காட்டிடுறீங்க, எங்களுக்கு வேலை இல்ல.
நாங்க காட்டி நாங்களே சொல்லுவாங்க ஐயா, உங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்போம் நாங்க.
சரி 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 சரி.
அந்த அளவுக்கு திறமை இருக்குங்க ஐயா.
இவங்களை உறுப்பினரா சேர்த்து ஓடிபி வாங்கி.
இந்த வருஷம் கூட ஐயா தான் வரணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை சார்.
சரி சரி,
எல்லாருமே எங்க ஆசீர்வாதம் நடக்கும் சார்.
ஒரு
நன்றி நன்றி.
ஒரு ஓட்டு கூட நம்ம திமுக வராதது. நம்ம ஐயா செந்தில் பாலாஜினாலும் திமுக எல்லாமே மூணு வாசி ஓட்டு வருதுங்க.
உங்க பகுதி உங்க ஏரியால.
ஏழை பகுதியில வருதுங்க.
ஆ
திமுக ஒண்ணு வர ஒரு ஓட்டு விழாதுங்க.
ஆ இப்போ
அது உண்மைதான், உண்மைதான்.
பாதி தாண்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நீங்க கட்சியில எனக்கு கொஞ்சம் உற்சாகம் பார்த்தீங்கன்னா முழு வாசி நான் திருப்பி காட்டுவீங்க.
முழுசா வருவீங்க.
என்னால முடியல.
சரி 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 சரி, வரேன்.
ஓகே பண்றேங்க.
உள்ள போன பிறகு நீங்க நிறைய உறுப்பினர் சேர்க்கணும்.
ம்
அதை நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா அந்த விஷயத்த மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா இன்னும் அவங்க உறுப்பினர் சேருவாங்க. திமுக இன்னும் பலம் வரும். உறுப்பினர் சேர்க்க ஒரு இயக்கத்துக்கு அந்த பலம் வரும்.
இதுக்கு வந்து பேரு ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாடு ஓரணி
என்னங்க
நம்ம எல்லாம் ஒரே
தமிழ்நாடு
சத்தமா சொல்லுங்க.
அணியில் இருக்கோம்.
ஓரணி தமிழ்நாடுங்க எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும்.
சரி, வரேங்க.
Okay okay.
நன்றி.